நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
Britain Tamil Bhakthi சேனலின் மற்றும் ஒரு பரிகார கோவில். அன்பு ரசிகர்களே, நம் வாழ்க்கையில் என்னதான் இறைவனை தொழுதாலும் நம் ராசிக்குரிய கோயிலுக்கு சென்று வழிபட்டால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய அருளாசி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. என்ன நேயர்களே, இன்று நாம் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திற்குரிய கோயிலுக்கு உங்களை அழைத்துச் செல்வதில் பெருமைப்படுகிறோம். திருச்சியிலிருந்து நாமக்கல் பஸ்ஸில் பயணம் செய்தால் தாத்தாப்பேட்டை என்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். பின்னர் அங்கிருந்து காரகுடி என்ற கிராமத்தில்தான் ரேவதி நட்சத்திர ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் உள்ளது. சென்னையிலிருந்து இக்கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் நாமக்கல் பஸ்ஸில் ஏறி தாத்தாப்பேட்டை என்ற ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். தாத்தாப்பேட்டையிலிருந்து காரகுடி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கு செல்ல ஆட்டோ வசதியும் உள்ளது.
அருள்மிகு காருகுடி கைலாசநாதர் கருணாகரவல்லி ஆலயம். இவ்வாலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டை அருகில் காருகுடி என்ற கிராமத்தில் கருணாகரவல்லி ஆலயமாகப்பட்டது அமைய பெற்றிருக்கிறது. இவ்வாலயத்தில் ரேவதி நட்சத்திர பரிகார ஸ்தலம், அதாவது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இவ்வாலயம் பரிகார ஸ்தலம். இங்கு வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்க அனைவரும் இங்கு வந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி அவர்கள் அனைவரும் இங்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக பூஜை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்தால் தடைப்பட்ட காரியம், அதாவது நமக்கு எந்த குறையா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, திருமணம் நடக்கல, எந்த ஒரு தடைபெற்ற காரியமாக இருந்தாலும் இவ்வாலயத்திற்கு வந்து ரேவதி நட்சத்திர தினத்தன்று இங்கு பரிகார பூஜைகள் செய்யப்படுகிறது. பரிகார பூஜை என்றால் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து புடவை, வேஷ்டி, பூமாலை சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு இருபத்தி ஏழு சுமங்கலிக்கு ஜாக்கெட் விட்டு மாங்கல்ய சடு மஞ்சள்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.